ரெண்டு செட் தோசை ரெண்டு செட் மசாலா தோசை ரெண்டு செட் வடை ரெண்டு செட் பொங்கல் இது கூட சூடா கொஞ்சம் காஃபி நான் நினைக்கிறேன் இதெல்லாம் வெளிய கொண்டு போய் விக்க போறான்னு என்ன சாப்பிடாம பாத்திட்டே இருக்கேன் சார் சாப்பிடடே மாமணி சரி சார் எடுத்துட்டு வாங்க எஸ் சார் பேங்க் மேனேஜரா ஏதோ சாப்பாடு ஓசியில் கிடைக்கிற வரைக்கும் ஓகேதான்

நான் உள்ள வெளியில வேலை செய்யற இந்த விஷயம் முதலாளிக்கு முன்னாடி கொஞ்சமான

இதுல ஒரு கோடி ரூபாய் முதல் பரிசு அது நமக்கு விழுந்துச்சு உங்களுக்கு ஐம்பது லட்சம் எனக்கு ஐம்பது லட்சம் விழுல அண்ணே அதிர்ஷ்டம் தேடி வரும்போது அது வேணாம் சொல்லாதீங்க நிச்சயம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் மணிநாய் மணிநாய் வாங்க மேனேஜர் சார் அண்ணே அன்னைக்கு லாட்டி டிக்கெட் கொடுத்தல்ல ஆமா அதுல ஒரு கோடி ரூபா பரிசு வந்திருக்குனே எவ்வளவு ஒரு கோடி ரூபாயே இந்த பாருங்க எஸ் ஜி 11995111 எவ்வளவு ஒரு கோடி ரூபாயே ஒரு கோடி ஆமா நீ நீ டிக்கெட்ங்க நீ நீ டிக்கெட் ஐயோ எங்க அத நான் கிச்சன்ல தான் எங்க வெச்சிருந்தேன் என்னனே அடுப்புல இடுப்புல போட்டுக்க போறீங்க நான் எடுத்து வந்தறேன் ஐயோ ஒரு கோடி ரூபாயே போடா

எங்களுக்கு லாட்டில ஒரு கோடி விழுந்திருக்கடா ஒரு கோடியா உனக்கு தெரு கோடியே தெரியாது அப்புறம் ஒரு கோடி அப்படா தெரியும் டப்சா கண்ணா மேனேஜர் சார் என்ன அவர் மேனேஜர் இல்லடா வாட்ச்மேன்டா வாட்ச்மேனோ இனிமே அவர் வாட்ச்மேன் இல்ல நான் சர்வரும் இல்ல நாங்க ரெண்டு பேரும் கோடீஸ்வரர்கடா நீ எப்பவும் போல பில்ல கம்பீரியே குத்திட்டு ஓ ஹோட்டலுக்கு ஏத்தாப்புற 5 ஸ்டார் ஹோட்டல் ஓட கட்டி அதுல பில்ல கம்ப்யூட்டர் குத்த போறேன்டா டேய் தோசை கல்ல டிப்ஸ் வாங்க கூடாதுன்னு சொன்னாரா ஆமா இந்தடா 2 ரூபாய் டிப்ஸ் டேக்கிட்ரா

இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் நீங்க யானை எல்லாத்துக்கும் மொத்தமா ஒரு வேலை போட்டு வைங்க வெளியில வந்தோன்னு வாங்கிக்கிறேன் இனிமே உங்களுக்கு எங்க வீட்டுல டூட்டி நாங்க எழுந்திருச்சு உடனே பாட்டு வாசிக்கிறோம் பல இந்தி பாட்டே வாசிக்காதீங்கடா லேட்டஸ்ட் பாட்டா வாசிங்கடா தமிழ் பாட்டா வாசிங்க நமஸ்காரம் ஏஜென்ட்

ஒரு பேங்க்ல எப்டியா ரெண்டு ஏஜென்ட் இருக்க முடியும் ரெண்டு பேங்க் ரெண்டு ஏஜென்ட் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்தா மூணு பேங்க் மூணு ஏஜென்ட் ரெண்டு பேரும் தனித்தனியா வந்தா நாலு பேங்க் நாலு ஏஜென்ட் ஏப்பா என்னப்பா இவன் வெறிநாய கிடிச்ச மாதிரி பேசுறான் டேய் அவுட் சைடு அவமரி பீப்பிள் வெயிட்டிங் இவன் ஆபன் பண்ணுப்பா அண்ணே யார் நீங்க என்ன வேணும் உங்களுக்கு சார்ளாட் இல்ல 1 கோடி ரூபாய் எங்களுக்கு சாரி இது டூப்ளிகேட் டிக்கெட் டூப்ளிகேட்டா மிஸ்டர் நல்லா கேளுங்க இவர்கிட்ட தான் அந்த ஒரிஜினல் டிக்கெட் இருக்கு இவருக்கு தான் அந்த ஒரு கோடி ரூபாய் ஐயோ சார் பரவாயில்ல சார் டூப்ளிகேட்டா இருந்தா ஒரிஜினல் டிக்கெட் வாங்குனவருக்கு முக்காவாசி வாசி பணம் கொடுங்க டூப்ளிகேட்டுக்கு கால்வாசி வாசி பணம் கொடுங்க ஏகப்பட்ட கமிட்மெண்ட் வச்சிருக்கலாம் முடியாது ப்ளீஸ் கொஞ்சம் வெளில போறீங்களா ப்ளீஸ் இத நம்பி என் சர்வர் வேலை வேற வெச்சிருக்க சார் அப்ப ஒண்ணு செய்றீங்களா என் வேலை காலியா இருக்கு என்ன வேலை ஐஏஎஸ் ஆபீசர் வேலை இல்ல பிளட் பேங்க் ஏஜென்ட் வேலை செய்றீங்களா நக்கல பாத்தியா

ஒரு கோடி நீ தாங்குவியா இந்த வயசுல அந்த ஒரு கோடி வைக்க மாட்டேன் ஐ வில் ரைட் சைடுல யானை படுத்திருக்கு மேட்ரு கிரஞ்ச மிதிச்சிடும் லெஃப்ட் போனா நம்மள பிரேக் வச்சிருவானுங்க அப்ப ஸ்ட்ரைட்டா போடுமா ஹலோ ஓடு கேக்குதா டேய்